நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூரில் இசைஞானி இளையராஜாவின் நேரடி இசை நிகழ்ச்சியான ராஜாவின் இசை ராஜாங்கம் வருகின்ற மே ஒன்றாம் தேதி பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. கரூரில் சிம்போனியை முடித்துவிட்டு முதல் முறையாக கரூரில் இசைஞானி இளையராஜா நடத்தும் நேரடி இசை நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச டிக்கெட், இளையராஜா பாடல்களை பொதுமக்களுக்கு அதிகம் கொண்டு சேர்த்த ஓட்டுநர்களுக்கும் கட்டணத்தில் ஐம்பது சதவீதம் சலுகை. கரூரில் வருகின்ற மே ஒன்றாம் தேதி இசைஞானி இளையராஜா அவர்களின் நேரடி இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலை கோடாங்கிப்பட்டி அருகே சுமார் இருபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் முப்பத்தைந்தாயிரம் பேர் அமர்ந்து பார்க்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய அரங்குகள் அமைக்கப்பட உள்ளது. இசைஞானி இளையராஜா சிம்போனியை முடித்துவிட்டு முதல் முறையாக கரூர் மாவட்டத்தில் பங்கேற்கும் மிகப்பெரிய இன்னிசை நிகழ்ச்சியில் பின்னணி பாடகர் மனோ, ஸ்வேதா மோகன் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட திரைப்பட பின்னணி பாடகர்களும் நூறு இன்னிசை குழுவினரும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த நிகழ்ச்சிக்கான டிக்கெட் விலை ஐநூறு ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் வரை ஆன்லைன் வழியில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தற்போது வரை எட்டாயிரத்திற்கும் மேலான டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பாக இளையராஜாவின் பாடல்களை பொதுமக்களிடம் அதிகம் கொண்டு சேர்க்கும் பேருந்து, ஆட்டோ, கால் டாக்ஸி, லாரி ஓட்டுநர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்டோருக்கு ஐம்பது சதவீதம் கட்டண சலுகை, இருநூற்றி ஐம்பது ரூபாய் என்ற சலுகை விலையில் டிக்கெட் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச டிக்கெட்டுகள் வழங்கப்படுகிறது. மே ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய நிகழ்ச்சி மாலை ஆறு முப்பது மணி அளவிலிருந்து பதினோரு மணி வரை நடைபெற உள்ளதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீ கோகுல் ஈவன்ஸ் நிர்வாக இயக்குனர் அஜித் ராஜா தெரிவித்துள்ளார். News twenty one Tamil Nadu செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.